Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை பொன்னான புதனில் ஓர் அற்புதம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் சாத்தியமாகும் என்பதை முதலில் தெளிவாக புரிய வைக்கவே உன் சாயப்பா உன் இல்லம் தேடி வந்துள்ளேன். பிறகு உன் வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையில் இருந்து வருபவைதான் அவை. சில உனக்கு சந்தோஷமான சூழலும், சில பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு கஷ்டமான சூழலாகத்தான் இருக்கும். சில வலிகளையும் காயங்களையும் கூட தரலாம். இந்த வாழ்க்கை இப்படித்தான் என் செல்லமே. எப்படியும் வாழ்ந்து விடலாம், எப்படியாவது வாழ்ந்து விடலாம் என்று நினைத்து வாழ்பவர்களுக்கு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டு போய்விடலாம். ஆனால் இப்படித்தான் வாழ்க்கை வாழ வேண்டும், இவ்வாறு தான் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொண்டு வாழ்ந்தால் சிறிது கரடுமுரடான பாதையை கடந்துதான் ஆக வேண்டும். புரிகிறதா? ஆகவே இந்த வாழ்க்கையை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு உன் மனம் விரும்பிய வாழ்க்கையாய் வாழ்வதுதானே கடினம். அவ்வாறு நீ வாழ முற்படும் போதே இத்தனை தடைகளையும் சந்திக்க நேரிடும். அப்போது அந்த கடினமான சூழ்நிலைகள்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தையும் இந்த சாயப்பா தான் நடத்துகிறேன். இப்போது நடக்கும் இந்த போராட்டத்தில் போராடி போராடி ஓய்ந்து விட்டதாக நீ நினைத்துக் கொள்கிறாய். ஆனால் நீ எத்தனை போராட்டங்களை நீ வென்று வந்திருக்கிறாய் என்று திரும்பி பார்த்திருக்கிறாயா? சற்று திரும்பி பார், சற்று பின்னோக்கி பார். நீ வெற்றி கண்ட என் செல்ல பிள்ளை என்பதை அந்த தருணத்தில் நீ உணர்வாய். நீ உதிரியான பொருளாய் இருந்தாய், பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ ஜெயித்து வெற்றியடைந்து விட்டாய். எழுந்து நடக்கும் போதும் அதில் சில நேரம் கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் நீ எழுந்து வெற்றி நடை போட்டாய். இப்போது எல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு என் செல்ல பிள்ளை நீ பக்குவம் அடைந்துள்ளாய். இப்போதுள்ள இந்த சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியும் நிச்சயமாக. கவலைப்படாதே, உனக்காக உன் பக்கத்தில் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் இந்த நாளை நல்ல நாளாக நீ எடுத்து நிம்மதியாக தூங்கு. உனக்கான நல்ல பொழுதாகத்தான் நாளை விடியப் போகிறதே. கவலைப்படாதே. தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தொலை வாழ்க்கையில் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை தேட நினைக்காதே. அது இருட்டுள் தேடப்படும் வெளிச்சமே. அதேபோல் தொலைந்து விடாதே. நீ ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன்?
கைகள் இருந்தும் ஊ ஊனம்தான் அவர்கள். சில உறவுகள் கடல் போல் அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லை. ஆழமே தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லை. நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லை. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டுமொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான். அன்பு அன்பு ஒன்றுக்கு மட்டுமே தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது இந்த பிரபஞ்சமே. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதேதான் விளையாட்டின் விதிமுறை. புரிகிறதா? இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுதான் என்று கூட சொல்லலாம். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரி தெரியும் பலரின் உண்மையான முகங்கள். எப்போதும் ஒருவன் தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிவிட வேண்டும். இல்லையேல் அதுவே நம்முடைய பெரிய தவறாகிவிடும் அந்த இடத்தில். ஆகவே நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமில்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். அதுவே ஆகவே சிந்தித்து செயல்படு. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? முக்கியமானது. என் செல்ல பிள்ளைக்காக நான் இதை பலமுறை சொல்லியிருக்கிறேன், இன்றும் சொல்கிறேன், கேள். தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். புரிகிறதா? ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லையென்றால் விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிகப்பெரிய பாவம் என் செல்லமே. ஏனென்றால் அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடமும் நம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். ஆகவே வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டுமானால் நல்ல நண்பர்கள் தேவை. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெற ஓர் எதிரியாவது தேவை. புரிகிறதா? ஆகவே எவன் ஒருவனும் உனது வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. இங்கு வாழ்வது நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி பயணிக்கிறோம் என்பதே தான் மிகவும் முக்கியம். ஆகவே யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை அறிவதே மிகச் சிறப்பு. காயங்களின்றி வாழ உறவும் உதவும் இது நிச்சயமாக. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக இரு என் செல்லமே.
அதே போலத்தான் வம்புக்கு இழுப்பவர்களை அவர் வழி அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. சுயநலமான, தகுதியற்ற, விதண்டவாதம் செய்யும் பிடிவாதமான மனிதர்களுடன் ஒருவன் பழகுவதை விட தனியாக இருப்பதே மேல். உன் வாழ்க்கைக்கு இந்த சாயப்பா பொறுப்பாளி நான் தானே. உனக்கான நல்ல நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். இதில் எந்த ஒரு மாறுதலும் இல்லை. இதை நீ முதலில் நம்பு. உன் குறைகளை என்னிடம் மட்டும் கூறு. நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றித் தருவேன். வேண்டுமென்றே வம்பிழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. அவர்கள் சொல்வதை காதில் வாங்கவில்லை என்று நினைத்துக்கொள். உன் பாதை எதுவோ அதை தேர்ந்தெடு. அதுவே உனக்கான நன்மைகளை வழிவகுக்கும். உனக்கான வெற்றியை நீ அடையப் போகிறாய். வாழ்க்கையில் வாழ்க்கையில் வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுபவர்கள் வாழ்க்கையில் நீ வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையுடன் பேசுவார்கள். அதே சமயத்தில் தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் குணம். சுயமரியாதையை இழந்து அடுத்தவரிடம் பணிந்து போவதற்கு என்றும் உனக்கு அவசியமே இல்லை. ஏனென்றால் உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதுமானது. வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு நீ வரப்போகிறாய். சாப்பாடு போடுங்கள் என்று உன் வீட்டு முன் யாராவது வந்து நின்றால் பசியால் அந்த பசியில் இருப்பவன் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்வதற்காக வந்திருக்கிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இந்த சாயப்பா சொல்வதையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளை பொன்னான புதனில் உனக்கான பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.